அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பிறந்தவர். பிற்காலத்தில் இந்த ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுனைஸ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். இந்த சஹாபி இஸ்லாத்தை ஆரம்ப காலகட்டத்திலேயே ஏற்றுக்கொண்டவர். இவர் முதலில் அபிசீனியாவிற்கும் பிறகு மதீனாவிற்கும் ஹிஜ்ரத் செய்த நபர்களில் ஒருவராகவும் இருக்கிறார். இந்த ஹுனைஸ் பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரிலும் கலந்து கொண்டவர். இவர் பத்ர் அல்லது உஹது போரில் தாக்கப்பட்டு படுகாயம் அடைகிறார். அந்த காயங்கள் குணமடையாமலேயே இருந்து ஹிஜ்ரி இரண்டு அல்லது மூன்றாம் ஆண்டு மரணமடைந்தும் விடுகிறார். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் கணவருடன் சேர்ந்து ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்திருந்தார்கள். கணவர் இறந்த பிறகு தன் மகள் துணையற்று தனித்திருப்பதைக் கண்ட உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த கவலை அடைகிறார்கள். தனது அன்பு மகளுக்கு சிறந்த பொருத்தமானதொரு கணவனை தேடி மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முயற்சியிலும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் இறங்கி விடுகிறார்கள். இந்த முயற்சியில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதன் முதலாக வந்த நபர்தான் தமது உயிர் தோழன் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தனது நிலைப்பாட்டையும் தன் மகளுடைய நிலைப்பாட்டையும் அறிந்திருந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படியும் தனது மகளை திருமணம் செய்து கொள்ள அனுமதிப்பார்கள், விருப்பம் தெரிவிப்பார்கள் என்ற எண்ணத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாடி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய நாள் வந்திருந்தார்கள். எனது மகள் ஹப்ஸாவை தங்களுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறேன் என்ற எண்ணத்தை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்பிக்கையுடன் தனது நண்பர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்கிறார்கள். இதனை கேட்டுவிட்டு எந்த பதிலும் சொல்லாமல் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌனமாக இருந்து விடுகிறார்கள். ஏமாற்றத்துடன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி வருகிறார்கள். அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளுமான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணமடைந்து விட்ட பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனிமையில் இருப்பதை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாடி உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். தனது மகள் ஹப்சாவுடைய நிலைப்பாடுகளை சொல்லி அவர்களை தாங்கள் திருமணம் செய்து கொள்ளலாமே என்ற எண்ணத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு இப்பொழுது திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் இல்லை என்று மறுத்து விடுகிறார்கள். இதனால் மிகவும் மனமுடைந்து போன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விடயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்லி முறையிடுகிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலங்கி நிற்கும் தம்முடைய ஆருயிர் தோழன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சோகமான முறைப்பாடுகளையும் கவலையான முகத்தையும் பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், உமரே, நான் ஹப்சாவுக்கு உஸ்மானை விட சிறந்த கணவரையும் உஸ்மானுக்கு ஹப்சாவை விட சிறந்த மனைவியையும் காண்பித்து தருகிறேன். சொன்னது போலவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹிஜ்ரி இரண்டு அல்லது மூன்றாம் ஆண்டு தாங்களே திருமணம் செய்து கொள்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தங்களுடைய அடுத்த மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடித்தும் வைக்கிறார்கள். பிறகு ஒரு முறை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், நீ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை என்னிடத்தில் மணந்து கொள்ளுமாறு சொல்லிய நேரத்தில் நான் மௌனமாக இருந்தது உமக்கு வேதனையை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தாங்களே நிக்காஹ் செய்து கொள்வது சம்பந்தமாக என்னிடத்தில் பேசியிருந்தார்கள். அதனால் தான் நீர் என்னிடத்தில் கேட்ட நேரத்தில் உம்முடைய சொல்லை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரகசியத்தை வெளிப்படுத்த முடியாமலும் மௌனமாக இருந்துவிட்டேன். ஒருவேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய எண்ணத்தை மாற்றியிருந்தால் நானே உமக்காக ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்திருப்பேன் என அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். பிற்காலங்களில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌனமாக இருந்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்ததை விட எனக்கு மிகுந்த வருத்தமாக இருந்தது. ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெரும் வணக்கசாலியாகவும் உலகப்பற்று இல்லாதவராகவும் காணப்பட்டார்கள். அதிகமாக இரவிலே விழித்து வணங்குபவராகவும் பகலிலே நோன்பு நோற்பவராகவும் இருந்து வந்தார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு முறை தலாக் சொல்லிவிடுகிறார்கள். அந்த நேரத்தில் இந்த ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக பரிந்துரை பேசுவதற்காக வந்தது அவர்களின் குடும்பத்தாரோ அல்லது அவரின் தந்தை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ராஜ ஹப்ஸா, ஹப்சாவை மனைவியாக மீட்டிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹா கவ்வாமா, ஏனெனில் அவர் இரவிலே விழித்து வணங்குபவராகவும் அதிகமாக நோன்பு நோட்பவராகவும் இருக்கிறார் என்று சொல்வதோடு நிறுத்தாமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், வ இன்னஹா ஸௌஜதுக ஃபில் ஜன்னah, சுவர்க்கத்திலும் அவர் உமது மனைவியாகவே இருப்பார். இந்த ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜமாத்துல் ஊலா மாதம் தங்களின் அறுபத்தி மூன்றாவது வயதில் மரணமடைகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.